உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் இன்னும் ஒரு YOUTUBER கைது செய்த செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விடயம் சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியர் பாடசாலையில் யாழ்ப்பாண பகுதியில் வந்து ஆசிரியர் ஒருவர் வந்து பாடசாலையில் மயங்கி விழுந்திருக்கிறார். இது சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, யாழ்ப்பாண பகுதியில் ஆசிரியர் பிரியதர்ஷினி அப்படின்ற ஒரு ஆசிரியர் வந்து பாடசாலையிலேயே விழுந்து மயங்கி மரணமாகி இருக்கிறாங்க. இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம் கொக்குவில் ராமகிருஷ்ண வித்தியாலயத்தில் கல்வி கற்பிக்கின்ற ஐம்பத்தி மூன்று வயதான ஆசிரியர் ஒருவரை வந்து பாடசாலையில் விழுந்து மயங்கிய நிலையில் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. பாடசாலையில் வந்து பெற்றோருடனான சந்திப்புகள் இடம்பெற்று கொண்டு இருக்கின்ற பொழுது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் மயங்கி விழுந்தவரை வந்து உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட பொழுது மாரடைப்பு காரணமாக இவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐம்பத்தி மூன்று வயதான பிரியதர்ஷினி கனகரத்தினம் என்கின்ற ஆசிரியர் வந்து இறந்திருக்கிறாங்க. உண்மையில கவலைக்கு ஒரு விஷயம். அது மட்டுமில்லாமல் அவர் படிப்பிக்கின்ற ஆச பாடசாலையில் அல்லது வேலையிடத்திலேயே வந்து அவருக்கு ஒரு மரணம் மரணம் நடந்திருக்கிறது அப்படின்ற பொழுது அங்கே நிறைய பேரை வந்து சோகத்தில் ஆழ்த்தி இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாரடைப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் வருமென்று தெரியாது. முடிஞ்சவரை ஒவ்வொருவருமே இந்த நாற்பது வயதுக்கு தாண்டியவர்கள் வந்து முடிஞ்சவரை அடிக்கடியாக உங்களுடைய உடலை உடலை கொண்டே வந்து செக் பண்ணுங்க. உங்களுடைய மாரடைப்புக்கு வந்து கொழுப்பு இருக்கா, சுகர் இருக்கா, எல்லாத்தையும் வந்து நீங்கள் செக் பண்ணீங்கன்னு சொன்னால் தான் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தெரியும் என்ன மாதிரி உங்களுடைய உடல் நிலைமைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி. அதனால் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களுடைய உடலை வந்து பரிசோதனை செய்தீங்கன்னு சொன்னால் இதற்கான பிரச்சனைகள்லேருந்து தீர்வு கண்டுகொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் நாற்பது வயதை தாண்டி விட்டால் நாங்கள் உடலில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெண்களை விட ஆண்களுக்கு தான் அளவுக்கு அதிகமாக இந்த மாரடைப்பு வருவது கூடவாக இருக்குன்னு சொன்னால் வேலைப்பளு, குடும்ப சுமை, அதனால் எந்த நேரம் ஓடிக்கொண்டிருப்பதால் மாரடைப்பு வருவதாக சொல்லப்படுகிறது. அதனால் அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு YOUTUBER வந்து பார்த்தீங்க சொன்னால் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் என்ன காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் நிறைய விஷயங்கள் இங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது சமூக வலைத்தளங்களில். இது இந்த விடயத்துக்காக நடந்திருக்குமா, இது இந்த விடயத்துக்காக நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி. ஆனால் குறிப்பிட்ட அந்த YOUTUBER வந்து பார்த்தீங்க சொன்னால் ஊழல் ஒழிப்பு வன்னி அணி அப்படின்ற அந்த முகநூல் தளம் வந்து ஒரு நபர் ஒருவர், அதாவது வந்து தர்மபுரமா அங்கே இங்கே அங்கே இருக்கிற நபர் நபர் ஒருவர் தான் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நபரை ஆக்கள் மூலம் வால்வெட்டு குழு மூலமாக அவரை வெட்டிய ஒரு சம்பந்த சம்பவம் தொடர்பாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்க சொன்னால் இவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் வந்து அதற்கான ஆதாரங்களை ஆதாரங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கின்ற வகையில் பகிர்வுகளை பகிர்ந்திருந்தார். இதுவும் வந்து ஒரு சான்றாக பார்க்கப்படுகிறது. என்ன சொன்னால் அவ்வளவுக்கு ஒரு வன்மத்தை கக்குகின்ற அல்லது அந்த ஊழல் ஒழிப்பு அணி மீது வன்மத்தை கக்குகின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். இந்த வகையில குறிப்பிட்ட அந்த காயப்பட்ட நபர் வந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில சிகிச்சை பெற்று வருகின்றார். சிகிச்சை பெற்று வருகின்ற பொழுது இந்த குறிப்பிட்ட YOUTUBER அவர்களுக்கும் அந்த வாள்வெட்டிய குழுவினருக்கும் இடையில வந்து தொடர்புகள் இருக்கலாம் அப்படின்ற சந்தேகத்தில் பேரில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கப்புறமாக மனைவி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த வேளையில மூன்று குழந்தைகள் மூன்று குழந்தைகளும் வந்து யாருமற்ற நிலையில வந்து இருப்பதாக ச தகவல்கள் வெளி வெளியாகி இருக்கின்றன. குறிப்பிட்ட இந்த YOUTUBER வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த முகநூல் பக்கமாக இருக்கிற ஊழல் ஒழிப்பு வன்னி அணியில வந்து பார்த்தீங்க சொன்னால் தொடர்ச்சியாக ரெண்டு யூடியூபருடைய ஊழல்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் தான் வந்து உடனடியாக கைது செய்வார் அப்படின்னு சொல்லி உலகம் பூராவும் இருக்கின்ற தமிழ் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தாங்க. ஆனால் குறிப்பிட்ட YOUTUBER வந்து உடனடியாக கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்து அவர் வந்து விலகி இருந்தார். நான் ஏற்கனவே ஏற்கனவே பகிர்ந்த வீடியோ வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். இதனால் மற்ற YOUTUBER கைதாகி அவர் விசாரணைகள் அவர் மேலே நடந்து கொண்டிருக்கின்றன, வழக்குகள் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தில் வந்து டி கே அந்த குறிப்பிட்ட நபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கைதாகிய பொழுது அவருக்காக சட்டத்திறனியை நாடி இருக்கிறார்கள். உடனடியாகவே வந்து அவரை பிணையில வெளியில் எடுப்பதற்கு ஆனால் சட்டத்திறனிகள் தாங்கள் வந்து இது சம்பந்தமாக அல்லது இந்த குறிப்பிட்ட இந்த YOUTUBER மீது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்கள் சட்ட ரீதியாக இந்த நடவடிக்கையும் எடுப்பதற்காக தாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி கை விது விரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, இந்த வேளையில மனைவி எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். மனைவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த காயப்பட்டவனுடைய தாயாரும் கை கை முறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கை முறிவு காரணமாக வைத்தியசாலையில் இருக்கின்ற பொழுது வைத்தியசாலையில குறிப்பிட்ட இந்த யூடியூபருடைய மனைவி அவருக்கு வந்து பார்க்க சென்றதாகவும், பார்க்க சென்றது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆடை மாற்றுவதற்காக ஆடை மாற்றுகின்ற ஆடைக்கு அறைக்கு கூட்டிக் கொண்டு போயிட்டு அங்கே வந்து அவருடைய ஆடையில வந்து மைக் ஒளிவாங்கிய கொலியை விட்டு அவரை வீடியோ எடுக்க முற்பட்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட ஊழல் ஒழிப்பு வன்னி அணியினுடைய அட்மின் அவர் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்க சொன்னால் இந்த குறிப்பிட்ட வெட்டு வாங்கிய நபர் தான் அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து துன்புறுத்தியதன் காரணமாக குறிப்பிட்ட யூடியூபரனுடைய மனைவியும் வந்து கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் பேசப்படுகிறது. குறிப்பிட்ட யூடியூபருடைய மனைவி சம்பந்தமாக த தனிப்பட்ட ரீதியான கருத்துக்கள் எல்லாம் பகிரப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கடந்து குறிப்பிட்ட YOUTUBER மீது தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களையும் சரி, அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மக்களிடமும் சரி பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது வெளிநாட்டிலிருந்து வருகிற பணங்கள் வந்து சரியான வகையில் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை, ஊழல்களில் வந்து இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பகிரப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைதளத்தில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பகிரப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட இந்த YOUTUBER வந்து பார்த்தீங்கன்னா மற்ற YOUTUBER கைதாகி காவல்துறையில விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது அவருடைய வங்கி கணக்கில் வந்து இவ்வளவு பணம் வந்தது, சொத்து விவரங்கள் எல்லாமே வந்து பரிசீலிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதனை தெரிந்த இந்த YOUTUBER உடனடியாகவே நான் வந்து இந்த உதவி திட்டங்களை நிறுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வங்கியில் இருந்த பணங்களை எல்லாம் ஏனையவர்களுக்கு தனக்கு தெரிந்தவர்கள், அவர்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என்று சொல்லி அவர்களுடைய வங்கி கணக்குகளுக்கு மாற்றி விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நான் நினைக்கிறேன் அதை வந்து ஒன்றில் வங்கி கணக்கை மூடி இருக்கலாம், அல்லது வந்து வங்கி கணக்கில் பணத்தை வெளியில வித்ட்ரா பண்ணுகின்ற பொழுது நிச்சயமாக வங்கி வந்து உடனடியாக அதாவது போலீசினுடைய விசாரணைக்கு செல்கின்ற பொழுது விசாரணைக்கு கட்டாயமாக வங்கி அந்த விவரங்களை கொடுக்க வேண்டும். ஏன்னா சைபர் கிரைம் வந்து அதனை கேட்கின்ற பொழுதோ அல்லது வந்து சிஐடியினர் வந்து இதனை கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த விஷயங்களை வந்து வங்கி கொடுக்க வேண்டிய கடப்பாடு வங்கிக்கு இருக்கிறது. அதனால உடனடியாக இவர் பணத்தை மாற்றியிருக்கார். அது எப்படி மாற்றப்பட்டதுன்னு தெரியாது. அதுக்கான செய்தி அது அது பற்றிய செய்திகளும் வந்து வெளியாகி இருக்கின்றன. இந்த வேளையில் மூன்று குழந்தைகளும் வந்து தனியே தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில் உடனுக்குடனே வந்து வெளியிடப்படுகின்ற இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக எங்களாலே வந்து கருத்துக்களை சொல்ல முடியாமல் இருக்கிறது. சொன்னால் ஆதாரபூர்வமான செய்திகள் வெளியில வந்ததுக்கு அப்புறமாகத்தான் நாங்கள் இது சம்பந்தமாக நாங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் வந்து அது யார் கதைக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக தங்களுடைய பிழைகளை மறைப்பதற்காக பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து பகிர்ந்ததும் வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியது. ஏற்கனவே இன்னொரு யூடியூபர் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அவர்களுக்கு தொலைபேசி அழைப்பு ஊடாக வந்து கொலை மிரட்டல் விடுத்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட இந்த யூடியூபர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நபர்கள் சம்பந்தமாக தன்னுடைய வீடியோக்களில் வந்து கருத்துக்களை தெரிவித்து வீடியோக்கள் போட்டிருந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனை கடந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற பொழுதும் ஆனால் கடந்து செல்ல முடியவில்லை. என்ன காரணம்னு சொன்னால் இப்படியான தவறுகள் நடக்கின்ற பொழுது தவறுகளை சுட்டி காட்ட வேண்டிய கடப்பாடும் இருக்கிறது. என்று சொன்னால் ஒவ்வொரு யூடியூபர்ஸும் இப்படியே வந்து ஊழல்கள் செய்கின்ற பொழுது இந்த ஊழல்களை க தட்டி கேட்காத பட்சத்தில் அல்லது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய பணங்கள் நாட்டுக்கு வருகின்ற பொழுது அந்த பணத்தை வந்து மக்களிடம் சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்காமல் ஒரு சிலரிடம் கொடுத்து விட்டு மிகுதி பணத்தை இவர்கள் கொள்ளையடிக்கின்ற பொழுது அல்லது இவர்கள் சுருட்டிக் கொள்கின்ற பொழுது அதற்றை வந்து தட்டி கேட்க வேண்டிய ப கடமைப்பாடு பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. என்று சொன்னால் பொது வழியில் அவர் வேலை செய்கின்ற பொழுது அந்த அதுக்கான சில விஷயங்களையும் வந்து நாங்கள் கேட்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஆனால் இதில் வந்து இப்போ வந்து குறிப்பிட்ட அந்த யூடியூபர்ஸ் இரண்டு பேருமே வந்து அதாவது ஊழல்கள் அப்படின்னு சொல்லி இந்த சமூக வலைத்தளங்களில் பேசப்பட இரண்டு யூடியூபர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு இந்த பிணை கேட்ட பொழுது பிணை தர முடியாது, பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைத்து இவரை விசாரணை செய்யப்பட வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் இவர்களுடைய விஷயங்கள் வந்து எப்படி நகரப்போகிறது அல்லது இது சம்பந்தமாக அடுத்த கட்டங்களாக என்னென்ன விஷயங்கள் வரப்போகிறது அப்படி என்றெல்லாமே வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். என்று சொன்னால் பண கொடுக்காங்க கொடுக்கல் வாங்கல்கள் அப்படி என்ற பொழுது நிச்சயமாக இதில் நிறைய விடயங்களை வந்து காவல்துறையினரும் அதே மாதிரி சிஐடியினரும் வந்து கண்டுபிடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை அவற்றை வந்து நீதிமன்றத்துக்கு நிரூபிக்க வேண்டிய கடப்பாடும் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட யூடியூபர்ஸினுடைய பணங்கள் வந்து நிச்சயமாக முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து அனுப்பிய அவ்வளவு பணங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புற சிஐடியினராலோ அல்லது காவல்துறையினராலோ அந்த பணமும் வந்து முடக்கப்பட்டு அரசாங்கத்தினுடைய சொத்தாக அரசாங்கத்தினுடைய பணமாக அந்த பணமும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க. இனி வருகின்ற காலங்களில் இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து போன இந்தளவு பணமும் வந்து அவ்வளவு பணத்துக்குமே வந்து அவங்க போனது போனதுதான், நட்ட அந்த பணத்துக்குமே வந்து இனி கதை இல்லை. அவ்வளவு பணமும் வந்து அரசாங்கம் வந்து தங்களுடைய சொத்துக்களாக எடுத்துக்கொள்ளும். அதனால் இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறான பணங்களை அனுப்புகின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகள் கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது சம்பந்தமான தகவல்கள் இனி வருகின்ற காலங்களில் வந்து முடிஞ்சவரை குறைக்க பார்க்குறோம். ஆனாலும் தகவல்கள் வருகின்ற பொழுது உங்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டிய கடப்பாடும் இருக்கிறது. பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.